50 கிலோ எடையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய மல்யுத்த போட்டியில் vinesh phogat தங்கப்பதக்கம் அடிப்பாங்க அப்படின்னு எல்லோரும் ரொம்பவே கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இதுவே அவங்களோட பெரிய கனவாக இருந்தது. ஏன்னா பல போராட்டங்களுக்கு மத்தியில் அவங்க வந்து இன்னைக்கு இந்த ஒலிம்பிக்கை, அதாவது தங்கப்பதக்கம் உறுதி அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இன்னைக்கு இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கோல்டும் சில்வரும் கலந்துக்கக்கூடிய அந்த 50 கிலோ எடை பிரிவிலான மல்யுத்த போட்டி நடைபெற இருந்தது. 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே போட்டியில் கலந்துக்கிற எல்லா வீரர்கள் வீராங்கனைகளோட எடையை வந்து முதல்ல வந்து பரிசோதிப்பாங்க. அப்படி பரிசோதித்து பார்த்ததுல vinesh phogat 50 கிலோவுக்கு அதிகமாக 100 கிராம் இருந்ததாக தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதனால் அவங்க டிஸ்குவாலிஃபைடு அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஒலிம்பிக் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனால் ரொம்பவே வெக்ஸாக இருக்கிற vinesh phogat இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் வந்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா சார்பாக ஒலிம்பிக் புகார் அளிக்க போவதாக வந்து சொல்லியிருக்காங்க.
சம்மேளனத்திடம்
இன்னும் 8 மணி நேரத்தில் இந்த போட்டி நடக்க போகுது. அதற்கு முன்னாடி இந்த மாதிரியான இஷ்யூக்கள் தொடர்ந்து நீடிக்குமா, இல்லை vinesh phogat மீண்டும் களத்தில் இறங்கி இந்தியாவுக்காக விளையாடி தங்கப்பதக்கம் வெல்வாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.